அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது மே மாதம் 18ஆம் தேதி பிறகு பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம் பிறந்திருக்கும். இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வைகாசி மாதத்தை பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் 14ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தில் மிதுன ராசியினருக்கு எப்பேற்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலத்தில் தொழிலில் பார்த்தீங்கன்னா பெருமளவில் சிக்கல்கள் உருவாகாது அப்படின்னாலும் கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருக்கத்தாங்க செய்யும். அதனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே சரிங்க, நீங்கள் கொஞ்சம் அளவோடு ஈடுபட்டு வரீங்க அப்படின்னா பெரிய அளவில் தொல்லைகள் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி அடுத்தவர்களுடைய விவகாரங்களில் வீணாக தலையிட வேண்டாங்க. அப்புறம் நீங்கள் தான் பிரச்சனையில் சிக்க வேண்டியதாக இருக்கும். பகைவர்கள் பணிந்து போகவும் இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிதளவில் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி எதிரிகளாலையும் பெருமளவில் பிரச்சனைகள் ஏற்படாது. பொதுவாகவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நற்பலன்கள் சற்று கூடுதலாகவே கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திலையுமே சிறிதேனும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அனுகூல பலன்கள், ஆதாயங்கள் கண்டிப்பாக கிடைக்கப்பெறுங்க. அதே மாதிரி முன்விரோதம் காரணமாக சில சங்கடங்கள் உருவாகலாம். இருந்தாலும் அவற்றை சமாளிக்கக்கூடிய வழிகள் உங்களுக்கு கண்டிப்பாக புலப்படுங்க. இயந்திரங்களை நீங்கள் பிரயோகிக்கும் போது பணியாளர்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி தெய்வ பணி, தர்ம பணி போன்ற நற்காரியங்களில் ஈடுபடவும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகள் உருவாகுங்க. இது நாள் வரைக்கும் பலதரப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்திருக்கலாம். அனைத்து விஷயத்துலையுமே சின்ன சின்னதாக காலதாமதம், இடையூறு, அப்படி இல்லைன்னா மறைமுக எதிர்ப்புகள் இது எல்லாமே வந்திருக்கலாம். ஆனால் இந்த 18ஆம் தேதி, மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு ஓரளவுக்கு அது எல்லாமே உங்களுக்கு மறைந்து நீங்கி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நன்மையும் தீமையும் கலந்தவாறே தான் உங்களுக்கு பலன்கள் இருக்க பெறும். அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள பாருங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே அலட்சியம் வேண்டாம், எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரம் வேண்டாம். அவசரம் அப்படின்னு வந்தாலே போச்சுங்க. நீங்கள் நிறைய விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவசரப்பட்டு அலட்சியத்தினாலேயே நீங்கள் பெரும்பாலும் பிரச்சனைகளை சந்தித்திருப்பீங்க. அதுவும் இல்லாமல் உங்களுடைய முன்கோபம் அதுக்கு அதீத காரணமாக கூட அமைந்திருக்கலாம். நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய கடந்த காலத்தை யோசனை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரியான தவறுகளை நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாகவே புரிந்திருக்கும். எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு அவசரம் இருந்திருக்கும், ஏதாவது ஒரு அலட்சியம் இருந்திருக்கும். இதுதானே நம்ம பார்த்துக்கலாம், சின்ன விஷயம் தானே பரவாயில்ல அப்படின்ற மாதிரியான ஒரு அலட்சியம், அவசரம், எதுக்கெடுத்தாலும் அவசரம், நம்ம டக்குன்னு முடிக்கணும், இப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுனால எதுக்கெடுத்தாலும் ஒரு அவசரம். இந்த மாதிரியாக நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகள்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்திருப்பீங்க. அதனால் இந்த மாதிரியான நீங்கள் அவசரமோ அலட்சியமோ முன்கோபப்படுறதையோ இந்த காலத்தில் நீங்கள் தவிர்த்து கொண்டீங்க அப்படின்னா பெரும்பாலும் உங்களுக்கு நற்பலன்கள் மட்டுமே கிடைக்கப்பெறும். அதில் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் பணப்புழக்கம் சற்று அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றிகரமாக முடியுங்க. மதிப்பு மரியாதை சிறப்படையும், செல்வாக்கு ஓங்கும், குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும், தம்பதிகளிடையே அன்பு மேலோங்கும், பிரிந்த குடும்பம் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே நிதானமாக யோசித்து எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. பயணம் செல்லவும் நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பாக எடுக்கக்கூடிய முடிவுகளில் அவசரம் காட்டாம நிதானமாக செயல்படுவது நன்மையை தருங்க. அதே மாதிரி அரசியல் துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு கொள்முதலையும் தயக்கமின்றி நீங்க செய்வீங்க. வியாபாரம் பெருகும், போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. கலைத்துறையினருக்கு தகுந்த மரியாதையும் மதிப்பும் கிடைக்கப்பெறும். விருதுகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த இழுபறியான வேலைகள் முடிவுக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நிம்மதியும் சுகமும் உண்டாக பெறும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளியும் குறையும். தாய் தந்தையின் உடல்நிலையில கவனமாய் இருக்க வேண்டியது அவசியம். குடும்ப வருமானம் உயர ஆரம்பிக்கும். பிள்ளைகள் உங்களுடைய வார்த்தைகளை மதித்து நடப்பாங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் சாமர்த்தியமாக செயல்பட்டு வெற்றி காண்பாங்க. ஆனாலும் மனதில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு குறை இருந்து கொண்டே தாங்க இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையாக செயல்படுவாங்க. நிர்வாகத்தினரின் ஆதரவு கிடைக்க பெறுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த காலத்தில் பாதி காலம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல காலம், அனுகூல காலமாக இருக்கும். அடுத்த சில நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து ஒன்றுபடி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் உருவாக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரியான சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பொறுமையாக கையாளணும். நீங்கள் வரக்கூடிய பிரச்சனை எதுக்காக வருது, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கொஞ்சம் தீர ஆலோசனை பண்ணி அந்த பிரச்சனையை நீங்கள் சுமூகமாக தீர்க்க பார்க்கணும். உங்களுடைய முன்கோபத்தின் காரணமாக நீங்கள் அந்த பிரச்சனையை வந்து ஏனோ தானோன்னு நீங்கள் கையாளக்கூடிய பட்சத்தில் அது இன்னும் ரெண்டு உங்களுக்கு என்ன பண்ணுன்னா பூதாகரமாக வெடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எந்த பிரச்சனை எவ்வளோ பெரிய பிரச்சனையாக வேணாலும் இருக்கட்டும், பெரிய பிரச்சனையாகவாது இருக்கட்டும், நீங்கள் நின்று நிதானித்து செயல்பட பாருங்க. எந்த அளவுக்கு நீங்கள் நின்று நிதானித்து செயல்படுகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தான் நற்பலன்கள் கிடைக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் முன்கோபப்பட்டு அலட்சியத்தோடு அவசரப்பட்டு நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகுறீங்களோ அது வந்து உங்களுடைய எதிராளிகளுக்கும் உங்களுடைய எதிரிகளுக்கும் அது சாதகமாக அமையும். அதனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தால் உங்களுக்கு முடிவு தெரியல அப்படின்னா கூட அதை ஆற போட்டுடுங்க. ஆற போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு பண்ணலாம். இன்றே நாம் தீர்வு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் நமக்கு கிடையாது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உடனே தீர்வு காண்பது அப்படிங்கிறது அரிதான ஒரு விஷயம்தான். அதனால் நீங்கள் உடனே தீர்வு காணணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பலதரப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஏன்னா கிரக நிலைகள் அப்படி இருக்குது. ஒரு சில கிரகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அவசரத்தையும் நிதானத்தை கொடுக்க மாட்டாங்க. அவசரமான நீங்கள் முடிவை எடுங்க அப்படின்ற மாதிரியான உணர்வுகளை அதிகப்படுத்துவாங்க. அதனால நீங்கள் அந்த அளவுக்கு உணர்வுகளை வந்து நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு அதிகமாக கோபப்பட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு தெரியாத அளவுக்கு நீங்கள் முடிவுகளை எடுப்பீங்க. ஆனாலும் சில கிரகங்கள் பார்த்தீங்கன்னா சாதகமான நிலையிலையும் இருக்கும். சாதகமற்ற நிலையில கடந்தும் உங்களுக்கு சாதகமான நிலையில இருக்கும்போது அப்போவும் நீங்கள் நிதானித்து செயல்படுங்க அப்படிங்கிற மாதிரியான தோற்றத்தையும் உங்களுக்கு உணர்த்தும். அந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் அமைதியாக நிதானமாக சிந்தித்து செயல்படுவது ரொம்ப புத்திசாலித்தனம் அப்படின்னு தான் சொல்லணும். எது அவசர முடிவை நீங்கள் எடுக்கணுமா அப்படிங்கிறத யோசிக்கிறீங்களா, ஆறு போட்டு நம்ம முடிவு எடுப்போம் அப்படிங்கிறத யோசிக்கிறீங்களா அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறதுல தான் உங்களுடைய பிரச்சனைகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நிதானித்து செயல்பட பாருங்க, சிந்தித்து செயல்பட பாருங்க. அதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரும்பான்மையான பிரச்சனைகளை தவிர்க்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மிதுன ராசி அன்பர்களே எந்த ஒரு காரியமாக செயலாக இருந்தாலும் இந்த மூன்று விஷயத்தை மட்டும் மறந்துடாதீங்க. அலட்சியம் இருக்கக்கூடாது, அவசரம் இருக்கக்கூடாது, முன்கோபம் இருக்கக்கூடாது, அவ்வளவுதாங்க. இந்த காலம் உங்களுக்கு ஒரு அற்புதமான பொன்னான காலம் அப்படின்னு சொல்றதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. 100க்கு 100% இந்த காலம் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிரகநிலைகள் எந்த அளவுக்கு, ஒரு சில கிரகநிலைகள் தான் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்குது. ஆனால் ஒரு சில கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய நிலையில் இருக்குது. அப்படின்னும் போது நீங்கள் எந்த முடிவை எடுக்கிறீங்க, எதற்கு நீங்கள் அதிகமாக ஆட்படுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய பிரச்சனைகள் உங்களுக்கு வருகிறதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் சுமூகமாக தீர்க்கணும். எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு பெரிதளவில் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் ஆஞ்சநேயர் கவசத்தை படித்து வருவதுடன் அநாதை இல்லங்களுக்கு சென்று தொண்டு செய்து வர மனக்குழப்பங்கள் நீங்கும், தைரியம் உண்டாகும், தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நடந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊனமுற்றவர்களுக்கு தொண்டு செய்கிறதும், பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வழிபடுவதும் கஷ்டங்களை நீக்கி வீண் விரயத்தை குறைத்து காரிய தடையையும் நீக்கும்.